மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஊமச்சிகுளம் பகுதியில் தூய்மை இயக்க திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. தொடர்ந்து விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தி வருகிறோம் என்று மதுரையில் அமைச்சர் மூர்த்தி பேட்டி. தூய்மை இயக்கம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டம் சார்பில் மாபெரும் கழிவு சேகரிப்பு இயக்கத்தின் கீழ் மாபெரும் தூய்மை செய்யும் பணியினை மதுரை ஊமச்சிகுளம் பகுதியில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் துவக்கி வைத்தார். மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரவீன் குமார் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கு பெற்ற நிலையில், இன்றைய தூய்மை பணியானது ஊமச்சிகுளம் முதல் கடச்சனேந்தல் வரை சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு தூய்மை செய்யும் பணியில் நானூறுக்கும் மேற்பட்ட தூய்மை காவலர்கள், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்ற நிலையில், அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு தூய்மை பணியை தொடங்கி வைத்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மதுரையில வந்து மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம், அது மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை எல்லாம் சேர்ந்து எதெல்லாம் பெரிய பஞ்சாயத்துல அது ரொட்டீனா சின்ன பஞ்சாயத்துல நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி மாநகராட்சியில சுத்தும் போது மாநகராட்சி அருகில் இருக்கக்கூடிய எல்லா பஞ்சாயத்துலையும் இது பூரா ஊரக வளர்ச்சித்துறை மாவட்ட ஆட்சியர் இதுல. அதனால ஒத்தக்கடையில் நடந்துச்சு நேற்று காலக்கிணறு வந்து இது இன்றைக்கு தொடர்ந்து இது மாதிரி காலையில ஒரு மூணு மணி நேரம் இது நடந்துட்டு அப்புறம் அவங்கவுங்க வில்லேஜுக்கு போயிடுவாங்க. இது ரொட்டீனா நடக்கின்றதுக்காகத்தான் தூங்கா நகரம் தூய்மையான நகரமா ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாம் தொடர்ந்து இந்த பணி நடந்துட்டு இருக்கு. மாநகராட்சிக்குள்ளேயே இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இரவு இரவுலையும் வேலை நடக்குது, பகல் வேலை நடக்குது, எல்லா பணிகளும் நடந்துட்டே இருக்கு.
மக்கள் மத்தியில் ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? அடுத்தடுத்த என்ன மக்கள் மத்தியில இந்த திட்டத்துக்கு ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
என்ன மக்கள்லாம் இந்த மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. இதுதான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப காலையில பாக்குறப்ப இப்ப அதுல விழிப்புணர்வும் கொண்டு வர போறோம். இப்ப சாலை சாலையோர வியாபாரிகள் எல்லாம் மாவட்ட ஆட்சியரும் அமைச்சர் தலைமையில சீக்கிரத்துல கூப்பிட்டு பேச போறோம். அப்படி ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்க போறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.